மூளையில ரத்தம் பிளாக் இருக்கு, மூளையில கட்டி இருக்கு, உடம்புல கொழுப்பு கட்டி இருக்கு போன்ற இந்த வியாதிகளை எளிமையான முறையில் வீட்டு வைத்தியத்துல எப்படி சரி பண்றதுன்னு பார்க்க போறாங்க. இதுல முக்கியமான விஷயம்னா இது எல்லாமே நல்ல பொருளா இருக்கணும். தேன்னா ஒரிஜினல் தேனா இருக்கணும். மூளை சம்பந்தமா, இருதய சம்பந்தமா, ரத்தம் சுத்திகரிக்கிறது சம்பந்தமா எல்லாத்துக்கும் ஒரே அருமையான ஒரு பானம்.
உடல் எடையை குறைக்கவும் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைக்கவும் பயன்படுதுங்க. இருதய அடைப்பு, ஹார்ட் பிளாக் போன்ற இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராம தடுக்குதுங்க. நம்ம உடலில் உள்ள ரத்தத்தை சுத்தப்படுத்துது. அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் தருதுங்க. உடலில் கழிவுகள் தேங்குவதே வியாதி. நம்ம உடம்பில் உள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்றுதுங்க. இதுல முக்கியமான விஷயம், இது மருந்து இல்லைங்க, உணவு.
நண்பர்களே, இருதய அடைப்பு, இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூளையில ரத்தம் பிளாக் இருக்கு, மூளையில கட்டி இருக்கு, உடம்புல கொழுப்பு கட்டி இருக்கு போன்ற இந்த வியாதிகளை எளிமையான முறையில் வீட்டு வைத்தியத்துல எப்படி சரி பண்றதுன்னு பார்க்க போறோங்க. இதற்கு ரத்த சுத்தி பானம்னு ஒண்ணு இருக்கு. அதை நாமளே சாப்பிட்டா எல்லாம் சரியாயிருங்க.
வாழ்க வளமுடன். நான் aammii tharcharbu santhaiயிலிருந்து விஷாலினி பேசுறேங்க. நம்ம aammii tharcharbu santhaiயில ரத்த சுத்தி பானம்ங்கிற ஒரு பொருள் இருக்குங்க. இந்த ரத்த சுத்தி பானத்தை நம்ம இது வரைக்கும் இருநூறு எம்எல் கொடுத்துட்டு இருந்தோம். இதை வாங்கி பயன்படுத்திய மக்கள் எல்லாருமே கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்றதுனால நம்ம இருநூறு எம்எல் இருந்து ஒன் லிட்டரா லான்ச் பண்ணியிருக்கோம். இனிமே நம்ம aammii tharcharbu santhaiயில இந்த ரத்த சுத்தி பானம் இருநூறு எம்எல் மட்டும் இல்லாம ஒன் லிட்டர்லையும் கிடைக்கும். சரிங்க, நம்ம இந்த ரத்த சுத்தி பானத்தோட பயன்கள் என்னென்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்பர் ஒன், இருதய அடைப்பு, ஹார்ட் பிளாக் போன்ற இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராம தடுக்குதுங்க. நம்பர் டூ, இந்த இரத்த சுத்தி பானம் நம்ம உடலில் உள்ள ரத்தத்தை சுத்தப்படுத்துது. அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் தருதுங்க. நம்பர் த்ரீ, உடலில் கழிவுகள் தேங்குவதே வியாதி. இந்த இரத்த சுத்தி பானம் நம்ம உடம்பில் உள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்றுதுங்க. நம்ம உடம்புல கெட்ட கழிவுகள் எதுவுமே இல்லைன்னா நமக்கு நோயே வராதுங்க. நம்பர் ஃபோர், நம்ம உடம்பில் உள்ள நரம்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு அடைப்புமே வராம இதை தடுக்குதுங்க. நம்பர் ஃபைவ், இந்த இரத்த சுத்தி பானம் உடல் எடையை குறைக்கவும் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைக்கவும் பயன்படுதுங்க. இதுல முக்கியமான விஷயம், இது மருந்து இல்லைங்க, உணவு. இதுல அஞ்சே பொருள் தான் கலந்துருக்காங்க. இஞ்சி, பூண்டு, எலுமிச்சைப்பழம், ஆப்பிள் சிட்டர் வினிகர், தேன். இதை நம்ம எடுத்துக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. சரிங்க, இந்த ரத்த சுத்தி பானத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பதினஞ்சு எம்எல் ரத்த சுத்தி பானத்தை நூறு மில்லி வெது வெதுப்பான நீரில், அதாவது ஒரு டம்ளர் தண்ணியில பதினஞ்சு எம்எல் ரத்த சுத்தி பானத்தை கலந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அல்சர் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்க சாப்பிட்டக்கப்புறம் பத்து டு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ரத்த சுத்தி பானத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா நீங்க ஷேக் பண்ணிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ரத்த சுத்தி பானத்தை பயன்படுத்திய நிறைய பேர் நல்ல ரிசல்ட் இருக்கிறதாவும் அவங்க உடம்பு வந்து நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க.
இப்போ நம்ம சாறு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்க போகிறோம். இஞ்சி சாறு, இது பூண்டு சாறு, இது வந்து ஆப்பிள் வினிகர், இது லெமன் சாறு, வந்து தேன்.
இதை டெய்லி ஒரு முறை எடுத்துட்டாவே போதும். தினமும் எடுத்துக்கிட்டா ரொம்ப உடம்பு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரத்தம் நல்லா சுத்திகரிக்கும். ஒரு அருமையான பானம், எளிமையான பானம். இதை செஞ்சு சாப்பிட்டா பல ஆயிரம் ரூபாய் பல லட்ச ரூபா செலவில் நமக்கு ஆப்ரேஷனோ இல்லை மருத்துவ செலவோ அதிலிருந்து வெளியே வந்துடலாம். நீங்களே வீட்டில் செய்ய முடியாதவங்க aammii tharcharbu santhaiயில வாங்கிக்கலாம். ஏஏஎம்எம்ஐஐ டாட் காம்ல ஆன்லைன் மூலமா வாங்கலாம். இல்லைன்னா nine five double zero six triple five four எயிட்டுங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். ரத்த சுத்தி பானம் ஒரு அருமையான ஒரு மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு. அதை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். வாழ்த்துக்கள்.
வாழ்க வையகம். நண்பர்களே, உங்களுக்கு கால் வலி இருக்கா? மூட்டு வலி இருக்கா? இடுப்பு வலி இருக்கா? முதுகு வலி இருக்கா? தோள்பட்டை வலி இருக்கா? கை கால் மூட்டு வலி இருக்கா? கழுத்து வலி இருக்கா? இதுக்காக ரொம்ப கவலைப்படுறீங்களா? இதுக்காக சிகிச்சைக்காக ரொம்ப தேடி அலையிறீங்களா? நிறைய பணம் செலவு பண்ணுறீங்களா? அதெல்லாம் இனிமேல் வேண்டாங்க. ஏன் இந்த நிலை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சரியான பாரம்பரிய வைத்தியர்கள் ஊரில் இல்லை. அந்த காலத்துல எல்லாம் எல்லாருக்குமே வைத்தியம் தெரிஞ்சதுங்க. அதனால தனக்குத்தானே குணப்படுத்திக்குவாங்க, மற்றவங்களையும் குணப்படுத்திக்குவாங்க. வலி வேதனைகள் வராமல் வாழ்ந்தாங்க, ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அதற்கு காரணம் எல்லாருக்கும் பாரம்பரிய வைத்தியங்கள் தெரியும். இப்போ எல்லாரும் மூட்டு வலி முழங்கால் வலியோட சுத்திட்டு இருக்கிறாங்க. ஊர்ல நிறைய சிகிச்சையாளர்கள் இருக்காங்க, நிறைய வைத்தியங்கள் இருக்கு. இருந்தாலும் ஏன் வலிகள் அதிகமா இருக்குன்னா, பாரம்பரிய வைத்தியங்கள் அழிந்து விட்டது. அப்படி இருந்தாலும் அதை சரியா செய்யறதுக்கு ஆள் இல்லை. இதையெல்லாம் சரி பண்றதுக்காக நாம் ஒரு திட்டம் வச்சிருக்கிறோங்க, வர்மா தெரப்பி அப்படி ஒரு வகுப்பு நடத்துறேங்க. இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா, நீங்க நோயாளி இருக்கிற நீங்க நீங்க சிகிச்சையாளராக மாறிடலாம். அதாவது நோயாளிகளுக்கு நோயை குணப்படுத்துகிற விஷயத்தை கற்றுக் கொடுக்கறத விட நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, நோயாளிகள் தனக்குத்தானே குணப்படுத்துறதுக்காக உங்களை சிகிச்சையாளராக மாத்துறேங்க. நீங்களே சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய் உங்களுக்கு எப்படி நோய் இருக்கும்? அதனால பல வருட நோயாளிகளை சிகிச்சைக்கு அனுப்புறது இல்லைங்க, அவர்களையே சிகிச்சையாளராக மாற்றுவது தான் நமது நோக்கம். அதன் அடிப்படையில் வர்மா தெரப்பிங்கிற ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். வர்மா தெரப்பி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு. செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை ஆன்லைன் மூலமாக வகுப்பு அட்டன் பண்ணி நோட்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியார் பக்கத்தில் இயற்கையான சூழ்நிலையில் வந்து இயற்கையாக நேரடி வகுப்பு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வைத்தியம் கற்றுக்கலாம். நீங்களே ஒரு சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய்களை நீங்களே சுலப்படு குணப்படுத்துவது சுலபம். அட்லீஸ்ட் அந்த நோய் ஏன் வருதுங்கிற காரணம் தெரியும். காரணமே தெரியாமல் நோய் குணப்படுத்துங்க குணப்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது நோய்கள் குணமாகாது. முதல்ல ஒரு நோய் நமக்கு வருதுன்னா இதற்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அது இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தாங்க சிகிச்சைக்கு வரணும். அப்போ தாங்க புரியும். எனவே ஒரு அருமையான வாய்ப்பு வர்மா தெரப்பி. வர்ம தெரப்பி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை. ஒரு நாள் நேரடி வகுப்பு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியாரில். இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் வர்மா ஆசான் ரமேஷ் பாபு அவர்கள். எனவே நண்பர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெறும் மூவாயிரம் ரூபாயில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு, வர்மா தெரப்பி கற்றுக்கலாங்க. பொதுவாக இந்த இந்த மாதிரி சிகிச்சைகள்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, டியூரேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. சொல்லிக் கொடுக்குறவங்க முழுமையாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இந்த மூன்று விஷயத்தை உடைத்து குறைந்த செலவில் குறைந்த நாட்களில் அதிகப்படியான விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வர்மா தெரப்பி ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை. அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி முழு நாள் வகுப்பு. நடத்துபவர் வர்மா ஆசான் கணேஷ் பாபு அவர்கள். கட்டணம் மூவாயிரம் ரூபாய் மட்டுமே. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனடாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் மூவாயிரம் ரூபா கொடுத்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாங்க. குறிப்பாக ஏற்கனவே சிகிச்சை செஞ்சிட்ருக்கிற ஒரு மருத்துவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.